Hello friends, welcome to Anitha Tasty Corner. இன்றைக்கி நம்ம சேனலில் இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரிக்கெல்லாம் வச்சு சாப்பிட்ற மாதிரி ஒரு தக்காளி குருமா ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலில் இது எப்பொழுதுமே நான் வீட்டில் எப்படி செய்கிறேனோ அது மாதிரி செஞ்சு காட்டியிருக்கேன். ட்ரை பண்ணி பாருங்கள், நிச்சயமாக உங்களுக்கு பிடிக்கும். இது வந்து இடியாப்பத்துக்கு கூட வச்சு சாப்பிட்லாம், ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த குருமா நீங்கள் இந்த மெத்தடில் செய்யும்போது குழந்தைங்க வந்து நிச்சயமாக சொல்கிறேன், 3லேருந்து 4 இட்லி சாப்பிட்றவங்க கூட 5-6 இட்லி கட்டாயம் சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு இதோட டேஸ்ட் ரொம்ப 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 சூப்பராக இருக்கும். நான் சொல்கிற மெத்தடில் அப்படியே ஃபாலோ பண்ணி செய்யுங்க, நிச்சயமாக இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிக்கும். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு பேன் ஹீட் பண்ணிக்கோங்க. அதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. எண்ணெய் சூடானதும் 2 தக்காளி பழம், பெரிய சைஸ் தக்காளி 2 தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது கூட 20லேருந்து 25 புதினா இலைகள் சேர்த்துக்கோங்க. நல்லா புதினா வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும். புதினாவை சேர்த்துட்டு இதை வந்து நல்லா வதக்கி விடுங்க. தக்காளி வந்து பச்சை வாசனையெல்லாம் போய் நல்லா வதங்கி வரணும். அது வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. புதினாவை இது போல் நீங்கள் வதக்கி அரைச்சி குருமா செய்யும்போது குருமா வந்து ரொம்பவே ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும், டேஸ்ட்டும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ இது நல்லா வதக்குனதுக்கப்புறம் இது கூட அரை மூடி அளவுக்கு துருவுன தேங்காய் சேர்த்துக்கோங்க. கரெக்டாக இருக்கும். மீடியம் சைஸ் தேங்காய், பாதி தேங்காயை துருவி இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் ஒரு நிமிஷத்துக்கு நல்லா தக்காளியோட வதக்கி விடுங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வதக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு இது நல்லா வதங்கணும். இதை வதங்கினதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கங்க. ஓரளவுக்கு ஆறுனதுக்கப்புறம் மாற்றிக்கங்க. இது கூட ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கங்க. பொட்டுக்கடலை சேர்த்துட்டு இது கூட 1.5 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் கசகசா சேர்த்துக்கோங்க. ஒரு 10லேருந்து 15 முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை அரைக்க தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. எந்த அளவுக்கு ஸ்மூத்தாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு ஸ்மூத்தாக அரைச்சிக்கோங்க. கொர கொரப்பாக அரைக்கக்கூடாது. இப்போ இது ஓரத்தில் இருக்கட்டும். இப்போ பேன் ஹீட் பண்ணி அதில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் 4 கிராம்பு சேர்த்துக்கோங்க. 3 துண்டு பட்டை சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்டார் அனிசு சேர்த்துக்கோங்க. இது கூட கொஞ்சமாக கல்பாசி சேர்த்துக்கோங்க. 2 பிரியாணி இலை சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் அளவுக்கு சீரகமும் சேர்த்துக்கோங்க. சீரகம் நல்லா பொரிஞ்சதும் நீளவாக்குன நறுக்குன வெங்காயம் 4 சேர்த்துக்கோங்க. மீடியம் சைஸ் வெங்காயம் 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் வந்து கலர் மாறணும்னு அவசியம் இல்லை. கண்ணாடி பதம் வரும் பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு வதங்கினா மட்டும் போதும். அதிக நேரம் வதக்க தேவையில்லை. இந்த அளவுக்கு வெங்காயம் வதங்கினா போதும், இதுக்கு மேலே வதக்க தேவையில்லை. இது கூட இப்போது 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் ஒரு நிமிஷத்துக்கு பச்சை வாசனை போக வரைக்கும் நல்லா வதக்கிக்கங்க. இஞ்சி பூண்டோட பச்சை வாசனையெல்லாம் போகணும். இப்போ இஞ்சி பூண்டு வதக்கி ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு. இஞ்சி பூண்டோட பச்சை வாசனையெல்லாம் ஓரளவுக்கு போயிருக்கு. இந்த ஸ்டேஜில் 5 மீடியம் சைஸ் தக்காளி இதில் சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து நல்லா பழமாக எடுத்துக்கோங்க. சேர்த்துட்டு 3 பச்சை மிளகாய் கீறி வச்சதை அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கி விடுங்க. தக்காளி வந்து நல்லா மசிஞ்சு வரணும். பச்சை வாசனையெல்லாம் போய் தக்காளி நல்லா குழஞ்சி வரணும். அது வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் தக்காளி இந்த அளவுக்கு நல்லா மசிஞ்சு வரணும். பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் தெரியும். தக்காளி போட்டிருக்கிறதே தெரியக்கூடாது குருமால, அந்த அளவுக்கு நல்லா மசிஞ்சு வரணும். இப்போ இது கூட 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள், 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி தூள், 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சிக்கன் மசாலா சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. இந்த குருமாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப நேரம் வதங்கணும்னு அவசியம் இல்லை, ஜஸ்ட்டு மிக்ஸ் பண்ணால் மட்டும் போதும். இப்போ இந்த அளவுக்கு இதை மிக்ஸ் பண்ணினதுக்கப்புறம் அரைச்சி வச்சிருக்கிற தேங்காய் தக்காளி விழுதை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தண்ணி வந்து ஒரு 250 ml இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்கோங்க. அப்புறமே பார்த்துக்கிட்டு சேர்த்துக்கலாம். இதை இப்போ மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா குருமா வந்து நல்லா திக்னஸாக இருக்குது. இது மறுபடியும் நம்ம 5லேருந்து 10 நிமிஷம் கொதிக்க வைக்கும்போது இன்னமும் திக்காயிடும். அப்போ நமக்கு இட்லி தோசையில் தொட்டு சாப்பிட்றதுக்கு அந்த அளவுக்கு நல்லா இருக்காது. அதனால் நான் இன்னொரு 250 ml தண்ணி சேர்த்துக்கிறேன். மொத்தமாக அரை லிட்டர் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துருக்கேன். உப்பு பத்தல, உப்பு செக் பண்ணிட்டு இந்த ஸ்டேஜில் உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு 250 ml தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த கன்சிஸ்டன்சிக்கு இருந்தால் அது கொதிஞ்சு வரும்போது கரெக்டான அளவுக்கு வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த அளவுக்கு இது திக்னஸாக இருக்குது. இப்போ இதை மூடி போட்டு 10 நிமிஷத்துக்கு ஹை ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணிக்கலாம். 10 நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சு, ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். 10 நிமிஷம் வச்சிங்கன்னா போதும், அதிக நேரம் வைக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ இதை கலந்து விட்டு காட்டுறேன் பாருங்கள். நமக்கு இந்த கன்சிஸ்டன்சிக்கு இருந்தால் இட்லி தோசை சப்பாத்திக்கெல்லாம் நம்ம ஊற்றி சாப்பிட்றதுக்கு கரெக்டாக இருக்கும். அதனால் தண்ணி வந்து அரை லிட்டர் அளவுக்கு சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். பொட்டுக்கடலை சேர்த்துருக்கிறதுனால டக்குன்னு திக்னஸ் ஆகிடும். அதனால் தண்ணி வந்து பார்த்து சேர்த்துக்கோங்க. இது கூட பொடியாக நறுக்கி வச்ச கொத்தமல்லி இலையை சேர்த்து இறக்குனீங்க அப்படின்னா சூப்பரான தக்காளி குருமா ரெடிங்க. நான் சொன்ன மாதிரி இதே போல் நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக் எனக்கு சொல்லுங்கள். நிச்சயமாக உங்கள் வீட்டில் எல்லாருமே எத்தனை இட்லி சாப்பிட்டாங்கன்னு அவங்களுக்கே தெரியாது, அந்த அளவுக்கு ஊற்றி ஊற்றி சாப்பிடுவாங்க. டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். இதே மெத்தடை ஃபாலோ பண்ணி நீங்கள் உருளைக்கிழங்கு சேர்த்தும் குருமா பண்ணலாம். உருளைக்கிழங்கு சேர்த்து குருமா பண்ணும்போது 2 தக்காளி பழத்தை கம்மி பண்ணிக்கோங்க. டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம சேனலில் ஏற்கனவே kuruma recipes நிறைய அப்லோட் பண்ணியிருக்கோம். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நான் லிங்க் தரேன், செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துடாமல் அனிதா டேஸ்டி கார்னர் சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.